ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCல 10th standard English how to get good marks in public. Public எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் எழுதுனா ரொம்ப எளிமையாக மார்க் வாங்கலாம், எந்தெந்த கொஸ்டின்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் 1லேருந்து 14 வரைக்கும் இருக்கிற கேட்டகரிக்கு எதை சார் ஃபோக்கஸ் பண்ணால், முதல்ல புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் தரவா பண்ணுங்கள். புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் எங்கே சார் இருக்குன்னா, உங்களுக்காகவே நம்மளோட சேனல் GR success STC வந்து கொஸ்டின் நம்பர் 1 to 14 வரைக்கும் புக் பேக்கில் என்னென்ன கொஸ்டின்லாம் இருக்கோ அதை பேஜ் நம்பர் வைஸாக வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தொகுத்து ஒரே கேட்டகரி கொடுக்குறோம். Question number 1 to 14, 1 to 14 சொல்லும்போது question number 1 to 3 synonyms, next 4 to 6 antonyms. ஆன்டனிம்ஸ்க்கு செப்பரேட்டாக கிடையாது. ஆனால் சினானிம்ஸ் படிக்கும் போது நீங்கள் வந்து இப்போ எக்ஸாக்ட் மீனிங் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பிளைன்டிவ்லின்னு படிக்கும் போது நீங்கள் சேட்லின்னு சொன்னால் அதோட ஆன்டனிம்ஸ் வந்து ஹாப்பிலி. அதே மாதிரி வந்து அஃப்ளியன்ஸ் சொல்ல வெல்த்தின்னு சொல்கிறோம், அதோட ஆன்டனிம்ஸ் வந்து புவர். இது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இது மாதிரி கம்பேரிசன் பண்ண நம்ம வந்து பண்ணி படிக்கக்கூடிய வந்து சினானிம்ஸ் ஆன்டனிமும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே நம்மளோட சேனல் GR success டேஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கேட்டகரி வந்து கொஸ்டின் நம்பர் 7லேருந்து வரக்கூடியது plural, abbreviation, next word, prefix, suffix, next வந்து பார்த்தீங்கன்னா லிங்கர்ஸு, நெக்ஸ்ட் வந்து ப்ரிப்போர்ஷன். இது எல்லாமே கம்பேரிசன் பண்ணி தான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் 1 மார்க் கேட்டகரி எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் போட்டிருக்கிற 1 மார்க்கை பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து 14 out of 14 எடுக்கலாம். இது ஃபஸ்ட் கேட்டகரிக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 15லேருந்து 18 வரைக்கும் என்ன கேட்டகரி படிக்கிறது அப்படின்னா lesson 2 mark. Lesson 2 mark பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் நீங்கள் படிக்க வேண்டியது பிடிஏவும் previous year public question paper இருக்கிற 2 மார்க். இது எங்கே சார் கிடைக்குன்னா, ஸோ இதுவுமே நம்மளுடைய சேனல் GR success டீஸில் PTA question, previous year public question with ஆன்சர்ஸோட upload பண்ணியிருக்கோம். ஸோ அதுவுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம், வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்களா போதும். வேறு என்ன 2 மார்க் சார் படிக்கிறேன்னா, ஒவ்வொரு லெசன்லையும் வந்து இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது இதில் வந்து கோட்டையிலிருந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு exam quarterly, half yearly, first revision, second revision, third revision, மூணு ரிவிஷன் எந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ ஸோ அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக படிங்க. வேறு நெக்ஸ்ட் என்ன சார்னா, கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டுனா ஓனா சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், இப்போ லாஸ்ட் இயர் பப்ளிக்ல ஒரு கொஸ்டின் ஓனா கேட்டிருந்தாங்க, which month is called as மகான்னு சொல்லும்போது ஜனவரி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி அண்ட் பிப்ரவரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மாதிரி கம்பேரிசன் நம்ம வந்து பண்ணும்போது வேறு எப்படி சொன்னால் பார்த்தீங்கன்னா what was written அந்த மெடல், அந்த மெடலில் என்ன எழுதியிருந்தாங்கன்னா Shriman Shashanka Sanyal special prize for poem recitation இந்த இயர் 1940 ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இது மாதிரி கொஸ்டின்ஸ் வரும் சொன்னால் கான்செப்ட் கொஞ்சம் ஓனாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா 19லேருந்து 22 பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் இருக்கிற பற்றி இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நான் எகைன் நம்ம கம்பேரிசன் பண்ண போயம் கொஸ்டின் ஆன்சருக்கும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியதுன்னா பிடிஏவும் previous year public question paper இருக்கிற போயம் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் படிங்க. ஒரு சிலர் நீங்கள் நினைக்கிறதுனா first question answer first line, second question answer second, அது எல்லாத்துக்குமே எழுத. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஹூம் டஸ் ஐ ரெஃபர் டுன்னு கேட்டுறான், அல்லது ஸ்பீக்கர் கேட்டுறான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டை பர்டிகுலராக கொடுத்து அது கேட்டான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது இப்போ பிராங்க்ஸ்டர் அப்படின்னு கேட்டால் மிஸ்சீவஸ் பர்சன். அதே மாதிரி நம்ம நிறைய சொல்லலாம், unreluctant, willing to do something. So நீங்கள் போயம் கொஸ்டின் ஆன்சர்ஸ் பற்றி பொறுத்த வரைக்கும் PTA question, previous year public question paper படிச்சுட்டு வேறு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கிளாசரி மீனிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட், ஸோ அந்த மீனிங் படிச்சுட்டு கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மார்க் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் 23லேருந்து 27 வரைக்கும் இருக்க பார்த்தா கிராமர் கொஸ்டின். கிராமருக்கு நம்மளோட சேனல் GR success STCல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது எல்லாமே இந்த லிங்க்ல கொடுக்குறோம். அந்த லிங்க்ல கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் கொஸ்டின் நம்பர் 23 வந்து active voice passive voice. Active voice passive voice சொல்லும் போது புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் வந்து நிறைய இருக்கு. ஸோ அந்த புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் நல்லா பர்டிகுலர் கொஸ்டின் டைப்ஸ் நல்லா பாருங்க. கேட்காத கொஸ்டின் தான் கேட்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா எப்பவுமே ஆக்டிவ் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேர் பண்ண பேசிவ் வாய்ஸ் எழுதுவோம். ஆனால் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பேசிவ்லேருந்து ஆக்டிவ் கேட்டு வந்தாங்க. ஸோ ரெண்டுமே practice. Question number 23, 24 direct indirect. Direct indirect வந்து இப்போ நம்ம புக் பேக் எந்த எக்ஸசைஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஃபிஃப்த் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் ஒரு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க கேட்டகரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 25 பஞ்சுவேஷன் கண்டிப்பாக அட்டன் பண்ணிக்கலாம். அந்த பஞ்சுவேஷன்லேயும் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். Question number 26 simple compound complex. Simple compound complex பொறுத்த வரைக்கும் question number again and again சொல்ல 26 சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் வந்து 7th யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின்ஸ் கொடுத்துருவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா I saw a tiger, it was wounded. I saw a wounded tiger. So இதெல்லாம் கம்பேரிசன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருவாங்க. இன்னும் வந்து ஆஸ் சூன் அஸ் கம்பேரிசன் பண்ணி இன்ஸ்பெக்டாக கம்பேர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 7th லெசனில் ஒரு 20 கொஸ்டின் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபோர்த் யூனிட்லேயும் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது சிங்கிள் சென்டென்ஸ் கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருவாங்க. சீதா சாயா ஸ்னேக்ஸ். ஸோ அது மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லா கொஸ்டினுமே தொகுத்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணிக்கலாம். கொஸ்டின் நம்பர் 27 ரியர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஸோ பேக்கில் ஃபோர்த் யூனிட்ல அதுக்குமே கம்பேர் புக் பேக்கில் ஒரு 5 கொடுத்து exam if you get as I am healthy இது மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா ரோடு மேப் ட்ராலாம் பண்ண வேண்டாம். அதுக்கு ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது நம்ம இங்கிலீஷ் பொறுத்தணும், அதுக்கு டைம் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ட்ரா பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணா டேரெக்டாகவே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸ்ட்ரெயிட்டு ரைட்டு லெஃப்ட் இதெல்லாம் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாத எழுதுங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் 28 கம்பல்சரி தான் கொடுத்துருப்போம், கண்டிப்பாக இருந்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 29லேருந்து 32 வரைக்கும் இருக்கிறது வந்து லெசன் பேரலா. லெசன் பேரலா பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 யூனிட்டாவது படிக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து there is no blue print. அப்போ ப்ளூ பிரிண்ட் இல்லைன்னு சொல்லுவோம், எதனாலும் கேட்கலாம். மீதி இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா 4 பேரலா கொடுத்தா 2 எழுதுவோம். அப்போ அந்த 2 யூனிட் நீங்கள் படிக்காத யூனிட்டாக கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நோ ப்ராப்ளம். அதனால் ஃபஸ்ட்டு 5 நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அல்லது வந்து ஃபஸ்ட்டு 5 படிக்க முடியாது, ஃபஸ்ட்டு 4 படிச்சுட்டு நெக்ஸ்ட் டெக்னாலஜி கண்டிப்பாக பண்ணுங்க. பப்ளிக் எக்ஸாமினேஷன் பாயிண்ட்ல தேர்ட் யூனிட் that means வந்து எம்பவர்டு உமன் ஆகட்டும், I am every woman ஆகட்டும், நெக்ஸ்ட் வந்து முலன், இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெக்னாலஜி சீக்கிரம் எப்பயுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி படிப்போம். ஸோ 7 யூனிட்ல கண்டிப்பாக 5 யூனிட் தரவா படிச்சு lesson paragraph. Next poem paragraph 33லேருந்து 33, 34 ரெண்டு கொஸ்டின் டேரெக்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 5 வந்து படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 36 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா 33 நமக்கு வந்து 29, 30, 31, 32 வந்து லெசன் பேராகிராஃப் சொல்லும்போது 33, 34, 35 வந்து பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் சொல்லும்போது பண்ணால் பர்டிகுலராக சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா figure of speech comparison பண்ணும்போது இது வரைக்கும் கேட்காத கேட்டிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா ஃபிஃப்த் யூனிட்ல இது பல டைம் சொல்லிட்டே இருப்பேன். சீக்ரெட் மிஷனில் though smoke may Though smoke may hide a raven சொல்லும்போது கனெக்டேஷன் கம்பேர் பண்ணி அந்த கேட்டகரி நல்லா பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா sixth unit sixth poem seventh poem compare பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 36ல் வரக்கூடிய பேரப்ரேஸ். பேரப்ரேஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுடைய சேனல் GR success STCல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துங்க, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் 37 38 ரெண்டுலுமே எய்தர் சாய்ஸ் தான். அதாவது ரீஅரேஞ்ச் நல்லா தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுங்க, இல்லை சாய்ஸ் விட்டுங்க. ரீஅரேஞ்ச் இல்லைன்னா வந்து பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன். பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட் எகைன் அண்ட் எகைன் சொல்றது என்னன்னா கண்டிப்பாக சைட் ஹெட்டிங் முடிஞ்சால் சைட் ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. ரீஅரேஞ்ச் ஃபர்ஸ்ட் யூனிட்லையும் ஃபோர்த் யூனிட்லையும் நம்ம கொடுத்துருப்பாங்க, அது நல்லா பாருங்க. வேற என்ன சார் பாருங்கன்னா PTA question previous public question என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் கேட்டிருக்காங்களோ அது நல்லா பாருங்க. ஏன்னா ரீஅரேஞ்ச் நல்லா தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் சேவ் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறது ரீஅரேஞ்ச் டவுட்டாக தான் விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் போயிருங்க. நெக்ஸ்ட் 39லேருந்து 44 வரைக்கும் இருக்க கேட்டகரி. 39 அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட் வந்தால் சந்தோஷம். அட்வர்டைஸ்மெண்ட் பதிலாக வேற மாதிரி என்ன கேட்கலாம் பார்த்தீங்கன்னா போஸ்டர் மேக்கிங் வரலாம். ஸோ சிக்ஸ்த் யூனிட்ல போஸ்டர் மேக்கிங் கொடுத்துருக்காங்க, அதனால அந்த கான்செப்ட் நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 40 letter writing, 41 notice writing பதிலாக வேற என்னெல்லாம் படிக்கலாம் சார்? இப்போ question 41 notice writing, report writing வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெசேஜ் ரைட்டிங், இமெயில் ரைட்டிங் ஒரே ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. That means English model இதில் பார்த்தா பேசுன்னு சொல்லிட்டு ஸோ அது மாதிரி கொடுத்துருக்க notice, report, message, email writing வரலாம். இந்த கான்செப்ட் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வேற என்னன்னா ஸ்பீச் ரைட்டிங் ஒரு கான்செப்ட், ஒரு டாபிக் கொடுத்து நீங்கள் எப்படி எழுத ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஒரு example Independence Day, Republic Day. Speech ரைட்டிங்ன்றது it also close link பார்த்தா ரிப்போர்ட் ரைட்டிங் மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஒரு 42ல் கேட்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர் ரைட்டிங். சம்டைம் 42க்கு வந்து நோட் மேக்கிங் கூட வரலாம், அந்த ஆர்டர் மாதிரி கூட. பிக்சர் ரைட்டிங் கூட மறக்காம டாபிக் கொடுத்து அந்த டாபிக் வச்சு உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதான்னு பாருங்க. இல்லைனா நம்ம ஜென்ரலாக எழுதக்கூடிய பாயிண்ட் நம்மளுடைய சேனல் GR success வந்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் பயன்படுத்திக்க. அடுத்து comparison question 43 note making or summary writing. நிறைய பேர் கேட்கற டவுட் என்ன, நோட் மேக்கிங் எழுதுனா ஃபுல் மார்க் கொடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுப்பா. ஏன்னா வருஷம் வருஷம் நானும் இதில் பார்த்து பேப்பர் ரிலேஷன் வருஷம் வருஷம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 10 இயர்ஸ் மேலே வந்து எகைன் அண்ட் எகைன் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் போயிட்டு தான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது மறக்காம டாபிக் போடணும். நோட் மேக்கிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் சம்மரி ரைட்டிங் டாபிக் போடணும். முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா subtitle 1, subtitle 2, subtitle அந்த மெத்தட் எழுதினாலும் சரி, இல்லை நம்ம எதுவுமே தெரியல ஐப்பன் போட்டு எழுதினா கண்டிப்பாக மார்க் கொடுப்பாங்க. மாரல் எழுதுனா எழுதுனா அதனால வந்து மார்க் குறைக்க மாட்டாங்க. சம்மரி ரைட்டிங் எழுதுறவங்க மறக்காம ரப் காப்பி கட் பண்ணிவிட்டு ஃபேர் காப்பி எழுதி கால்குலேஷன் எழுதணும். டைம் ஆகுன்றதுக்காக தான் நோட் மேக்கிங் கொஸ்டின்லேயே தெளிவாக கொடுத்துருங்க, ஏதாவது ஒன்று எழுதுனா போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்பாட் எரர். ஸ்பாட் எரர் நல்லா தெரிஞ்சு ஆன்சர் பண்ணுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் விட்டுக்குங்க. ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா நம்ம எதெல்லாம் பார்க்கலாம் சொன்னால் PTA question, previous public question paper spot error நல்லா பாருங்க. பர்டிகுலராக நான் உங்களுக்கு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து மாடல் ஆக்சிலரி கான்செப்ட் கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட் எரர் இருக்குது. ஸோ அதில் கம்பேரிசன் பண்ணும்போது ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய ஸ்பாட் எரர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. டவுட் வந்து சாய்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் 45 மெமரி பாயிண்ட். இதுதான் மிகப்பெரிய செக். ஏன்னா நமக்கு எதிராக சாய்ஸ் தான் எது அது பார்த்தீங்கன்னா நமக்கு கிடையாது. ஸோ அப்போ என்ன சார் படிக்கிறதுனா எல்லா பாயிண்ட்டும் ஃபர்ஸ்ட் போயமா லாஸ்ட் போயமா படிச்சு வைங்க, அதெல்லாம் வந்துடும். பர்டிகுலராக புக் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியது வந்து இது வரைக்கும் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா PTA question 1 to 6 PTA கொஸ்டினில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ மெமரி பாயிண்ட் அந்த லைன்ஸை படிங்க. அதுக்கப்புறம் previous year public question paper எந்த லைன்லாம் கேட்டிருக்கோம் அதனால பர்டிகுலராக வந்து பார்த்தா சிக்ஸ்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் பார்த்தீங்கன்னா நோ மென் ஆர் ஃபாரின் வந்து ஃபர்ஸ்ட் பை லாஸ்ட் பைவாவது படிச்சு வைங்க. ஐ ஆம் எவ்ரி ஒன் நல்லாவே படிச்சு வச்சுங்க. ஐ ஆம் எவ்ரி ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் அந்த லைன்ல ஆரம்பிக்கிறது, பெர்சிஸ்டன்ட் is key so அது மாதிரி லைன்ல ஆரம்பிக்கிறது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா we can pull and haul and புஷ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க, சீக்ரெட் ஆஃப் மிஷனில் கொடுத்துருக்குது. ஸோ எந்த லைனில் இருந்து கேட்கலாம் இந்த question number 45. Next 46 non detail paragraph. Non detail paragraph பொறுத்த வரைக்கும் நான் உங்களை 6 படிங்கன்னு சொல்கிறேன். ஏன் சொல்லிட்டுன்னா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் என்ன நடந்தா பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது யூனிட் 1லேருந்து 5 வரைக்கும் எதுவுமே கேட்கல, 6 and 7 கேட்டாங்க. ஏன் அப்படி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆர்கியூலாம் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு எந்த ப்ளூ பிரிண்ட்டுமே கிடையாது. இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நான் டீடைல் மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாமே படிக்கணும். ஸோ ஒரு எக்ஸாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதான் ஃபர்ஸ்ட் 4 படிச்சிங்கன்னா போதுன்ற மாதிரி படிச்சு இருந்தாலும் நீங்கள் இன்னும் 2 படிச்சுக்கிறது 6ஆவது படிச்சிங்கன்னா தான் அது. ஏன்னா இன்கேஸ் நம்ம படிக்காத வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் பெனட்டோ அல்லது கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிலாமா கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது ரோயல் பற்றி ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம். அதனால வந்து ஒரு பேராகிராஃப் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் 5 தரவா படிச்சுட்டு இன்னொன்று வந்து ரொம்ப எளிமையாக படிக்கணும். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் ரொம்ப எளிமையாக போட்டு அந்த மெத்தட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் டீடைல் பேராகிராஃப் வந்து நம்ம கொஸ்டின் நம்பர் 47 பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் அது பாயிண்ட் காம்ப்ரிஹென்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம மார்க் வாங்குறதுக்காக வச்சிருக்கிறது. ஆக்சுவலாக கொஸ்டின் நம்பர் 38 வர பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் வந்து நான் டீடைல் எடுப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 47 வரக்கூடிய பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் ஜென்ரலாக கேட்கக்கூடியது. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் டிஃபிகல்ட்டாக இருந்தால் பாயிண்ட் காம்ப்ரிஹென்ஷன் பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய பேர் பாயிண்ட் காம்ப்ரிஹென்ஷன் பக்கமே போகிறது, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது அதை நம்ம ஆனால் மறக்காம கொஸ்டின் நம்பர் போடுங்க. ஸோ இவ்வளோ தான் பேட்டர்ன். கொஸ்டின் நம்பர் 1 to 47 வரைக்கும் தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல் GR success டேஸில் 10th standard இங்கிலீஷ்க்கு கம்ப்ளீட்டாக எது எதெல்லாம் படிக்கணும், எப்படி நம்ம படிக்கணுன்றது எல்லாமே தொகுத்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறோம். ஸோ அந்த லிங்க்ல உங்களுக்கு என்னென்ன கேட்டகரியில் டவுட் இருக்கோ ஸோ அதுக்கு எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பாருங்க. கொஸ்டின் பேப்பர்ஸ், PDF link, ஒவ்வொரு கொஸ்டின் ஒவ்வொரு வீடியோலையும் அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா PDF link கொடுத்துருக்கோம். லாங் வீடியோவாக இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா PDF link இல்லாத இருக்கும். அதுக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவ்ல போட்டு அப்லோட் பண்ணுறோம். ஸோ எனதருமை 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளே, ஸோ நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கவலைப்படாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்காகவே டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்க. தமிழுக்கு வந்து இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி எழுதியிருப்பீங்க. அதன் தொடர்ச்சியாக இங்கிலீஷ்க்கும் வந்து இப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஷூராக வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா இங்கிலீஷ்க்கு வந்து ஒன்லி 1.5 டேஸ் தான். ஏன்னா எக்ஸாம் தமிழ் எக்ஸாம் முடிஞ்சு அதில் இருக்க ஹாஃப் டேவும் ரிமைனிங் 1 டே. ஸோ 1.5 டேஸில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பயப்பட வேண்டாம். ஏன்னா +2 இங்கிலீஷும் +1 இங்கிலீஷும் கொஞ்சம் டஃப்பாக வந்துன்னு சொல்லிட்டு நிறைய அந்த கமெண்ட்ஸில் எதுவுமே அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ 1 மார்க் கிராமர் தான் உங்களுக்கு பிடிச்சோம். அப்போ 1 மார்க் கிராமருக்கு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மைனூட்டான 1 மார்க் ப்ளஸ் செப்பரேட்டாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்பிக்கையாக எப்படி நம்ம அடிக்கடி சொல்ல தமிழ் இங்கிலீஷ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் மாதிரி அடித்தளம் நல்லா இருந்தால் தான் அடுத்ததுக்கு நம்ம போக முடியும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஷூராக நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது கேட்டாலும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நம்ம சேனலில் வேறு என்னெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா 10th standard இங்கிலீஷ்க்கு first revision, second revision, third revision எல்லா கொஸ்டின் பேப்பர் தொகுத்துமே இந்த வீடியோவில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். So previous year public question paper, இந்த வருஷம் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய மாடல் கொஸ்டின் பேப்பர், எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் இங்கிலீஷ் முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது இங்கிலீஷ்க்காக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இப்போ இங்கிலீஷ் நிறைய பேர் நல்லா யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ மற்ற சப்ஜெக்ட் கேட்டதான் மற்ற சப்ஜெக்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
திருப்பி திருப்பி சொல்கிறேன், இருக்கிற நாளை சரியாக பயன்படுத்திங்கன்னா படித்து எழுதி பாருங்கள். நம்ம என்னதான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எழுதும் போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அவாய்ட் பண்ணால் பெட்டர் டு ரைட். அந்த ரைட்டிங் ப்ராக்டிஸ் நல்லா இருந்தால் தான் கரெக்ட் பண்ண முடியும். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Still thank you, thank you all my dear student. All the best for your 10th standard English examination. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நான் அடிக்கடி